உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான வழக்கு தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடாது என உச்சநீதிமன்றம் அதிரடியான உத்தரவை இட்டிருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர் சனாதனம் குறித்து பேசிய வழக்கில் அவர் அமைச்சராக தொடர்கிற வரை அந்த மாநிலத்தில் வழக்கை நடத்த முடியாது. வேற ஒரு மாநிலத்துக்கு, இந்தியாவிலேயே வேறு எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஒரு ஸ்டேட்டை சொல்லுங்க, நாங்கள் அங்கே கேஸை டிரான்ஸ்ஃபர் பண்றோம் என்று உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள், ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையிலான இரண்டு நீதிபதிகள் அமர்வு ஒரு பரபரப்பான உத்தரவை இட்டிருக்கிறது. சனாதனம் குறித்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டினுடைய அமைச்சர், அவர் பேசிய பேச்சு என்பது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு, ஏன்னா இந்தியா முழுக்க பல மாநிலங்கள் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, அது எந்த எல்லைக்கு பயணிக்க போகிறது, உச்சநீதிமன்றம் இதை மிக கடுமையாக பார்க்கிறதா, எல்லா வழக்குகளையும் ஒன்னா கிளப் பண்ணணும் என்று உதயநிதி ஸ்டாலின் கேட்ட அந்த கோரிக்கைக்கு உச்சநீதிமன்றம் என்ன உத்தரவிட்டிருக்கிறது என்கிற விஷயங்கள் அதனுடைய சட்ட ரீதியான பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆண்டு தமுஎசக அவங்க நடத்திய சனாதன ஒழிப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு, அது தொடர்பான விதத்துல வந்து அவர் பேசிய பேச்சு அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சுதான் சனாதனத்தை ஒழிக்கணும் என்று அவர் பேசியது. அடிப்படையில் அந்த தர்மத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒட்டுமொத்தமாக ஒரு இன அழிப்பு என்கிற ரீதியில அன்றைக்கு அது பெரிய லெவலுக்கு சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டது. கடுமையான கண்டனங்கள் இருந்தது. இந்தியா முழுக்க பலரும் கூட அதற்கான கேள்விகள், பிரச்சனைகள், வழக்கு பதிவு செய்யப்படுவது, குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் பல மாநிலங்களில் உதயநிதியின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் தொடங்கி இங்க கர்நாடகா வரைக்கும் பல இடங்கள்ல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. உதயநிதி ஸ்டாலின் இப்படி பேசியிருக்க கூடாது என்று அந்த வழக்குகள் பல மாநிலங்களில் போட்டுட்டு, ஏன்னா அடிப்படையில் அது எப்படி வரும் அப்படின்னா, எல்லா மாநிலங்களில் இருக்க கோர்ட்டும் அவருக்கு என்ன பண்ணுன்னா சம்மன் அனுப்பும். உதாரணத்துக்கு பீகார்ல இருந்து திங்கக்கிழமை வாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ஜம்மு காஷ்மீருக்கு வாங்கம்பாங்க. அங்கே இவர் இங்கேருந்து அங்கே போய் அங்கே போகிறதுக்குள்ள புதன்கிழமை கர்நாடகா வாங்கம்பாங்க, வியாழக்கிழமை உத்தரப்பிரதேசம் வாங்கம்பாங்க, வெள்ளிக்கிழமை ஹிமாச்சலுக்கு வாங்க, இப்படியே போட்டுக்கிட்டு இருந்தா அடுத்து சனிக்கிழமை அசாம் வாங்கன்னா போயிடும். அப்போ வாரம் முழுக்க இப்படி ஒவ்வொரு இடமா போட்டுட்டு இவர் அலைய விடுவது என்பது ஏற்கத்தக்கதல்ல. அது வந்து எல்லா வழக்கையும் ஒன்றா சேர்த்து, ஏன்னா ஒரே பேச்சு தான், ஒரு நாள் ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டு அவர் ஒரே ஒரு இடத்துல தான் பேசியிருக்காரு. அப்படி பேசியதற்கு எதிராகன்னும் போது ஒரே வழக்கை நீங்கள் பல மாநிலங்களை தனித்தனியாக விசாரித்து அந்த ப்ராசஸ்ங்கிறது ஏற்கத்தக்கதல்ல, எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் உச்சநீதிமன்றத்துக்கே கொண்டு வந்துருங்க அல்லது ஒரே இடத்துல போடுங்கன்னு உச்சநீதிமன்றத்தை நாடுகிறது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தரப்பு. ஸோ உதயநிதி ஸ்டாலினுடைய இந்த தரப்பு அங்கே மேலே போன பிறகு கடந்த காலகட்டத்தில் ஜஸ்டிஸ் அனிருதா போஸ் நினைக்கிறேன், அவங்க தான் இதெல்லாம் கிளப் பண்ணுறதுக்கான அந்த உத்தரவுகள் அப்படிங்கிறதுக்கான வழிதை விசாரித்து எல்லா பெட்டிஷன்ஸையும் ஒன்றா சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை உத்தரவிடுறாங்க கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஜஸ்டிஸ் அனிருதா போஸ் அவர்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இந்த வழக்கு இப்போ உச்சநீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்குது. என்ன அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்க்கணும் அப்படிங்கிறதுல இன்னும் ஆர்டரை பாஸ் பண்ணலை. அப்படி அந்த வழக்கு இன்றைக்கு 14ஆம் தேதி புதன்கிழமை நேற்றைக்கு விசாரணைக்கு வருகிறது. விசாரணையின் போது ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா மற்றும் ஜஸ்டிஸ் சஞ்சய்குமார் ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு அதை எடுத்துட்டு உதயநிதி ஸ்டாலின் தரப்பை பார்த்து அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், you cannot be in the state of Tamil Nadu, you will have to go out. உங்களுக்கு நீங்கள் அமைச்சராக இருக்கிறீங்க, அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய மகனாக இருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுடைய பொலிட்டிக்கல் பவரை காட்டுது. அப்படி இருக்கும்போது உங்களுடைய மொத்த வழக்கு, அதாவது இந்தியா முழுக்க இருக்க எல்லா வழக்கையும் ஒன்றா சேர்க்கணும்னா அது உங்களுடைய உரிமை, அந்த உரிமையை நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் ஒன்று, இது தமிழ்நாட்டில் நாங்கள் வழக்கு நடத்த அனுமதிக்க முடியாது, தமிழ்நாட்டை விட்டு நீங்கள் வெளியே போயாகத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Tell us which is the most convenient state, orally observed Justice Sanjiv Khanna. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த மாநிலம் அந்த மாநிலம் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். உதாரணத்துக்கு ஜம்மு காஷ்மீரில் தூக்கி போடுறோம், இல்லை அசாமில் தூக்கி போடுறோம்னா நீங்கள் ஒவ்வொரு முறையும் வழக்கு விசாரணைக்கு அங்கே போயிட்டு வரணும். இது வந்து அப்ராப்ரேட்டாக இருக்காது. அதனால் உங்களுக்கு கன்வீனியன்ட்டான ஸ்டேட்டை நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு பக்கத்து மாநிலம், அண்டை மாநிலம், அது ஆந்திராவாக இருக்கலாம், ஏன்னா இங்கே சென்னையிலேருந்து ஹைதராபாத், இல்லை பக்கத்தில் கர்நாடகாவில் கூட போடுங்க, பெங்களூர் தான், நீங்கள் இங்கேருந்து அப்படியே போயிட்டு வந்துக்கலாம். இப்படி என்ன வேணுமோ நீங்கள் கேளுங்க, அதுக்கான இதை நாங்கள் பார்த்து சொல்கிறோம். கன்வீனியன்ட் ஆப்ஷன் நாங்கள் உங்களுக்கே தரோம். ஏன்னா வழக்கு விசாரணையில் தேவைப்படும் போது நேரில் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னால் போய் ஆஜராக வேண்டியது உதயநிதி ஸ்டாலின் அவருடைய கடமை. கூடுதலாக நீங்கள் அமைச்சராகவும் இருக்கிறீங்க அப்படின்னும் போது அப்போ அதுக்கான வெயிட்டேஜ் ஒர்க்கெல்லாம் இருக்கும், அதுக்கு இடையில தான் நீங்கள் போய் ஆஜராகணும் ஆப்வியஸாக. ஸோ அதுக்கு தகுந்தாற் போல் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணாமல் பார்த்து சொல்லுங்கன்ற அந்த உரிமையையும் கூட உதயநிதி ஸ்டாலின் தரப்புக்கு குறிப்பிடுறாங்க. While directing the minister's exemption from personal appearance before the court consent, the order was dictated as follows. இதில் என்ன அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இந்த வழக்கின் ப்ரேயர் என்ன, நேற்றைக்கு எதுக்காக அவங்க நீதிமன்றத்துக்கு போனாங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்லையும் நேரில் வா நேரில் வாங்குறாங்க, இங்கே அமைச்சராக எனக்கு பணிகள் இருக்குது, எனக்கு அதுவே அப்ராப்ரேட்டாக இருக்கும், அதை விட முக்கியம் ஒவ்வொரு ஊருக்கும் நான் போக முடியாது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பார்த்து ஒன்றா சேருங்கிறதான் மனுவே. அதில் அவங்க இஷ்யூ பண்ணுறாங்க, நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. என்னென்னா அமெண்டட் ரிட் பெட்டிஷன் 18/11/2024 அப்போ போடப்பட்ட ரிட் பெட்டிஷனை எடுத்து இதில் என்ன பண்ணுறோம், உதயநிதி ஸ்டாலின் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போய் தனித்தனியாக ஆஜராக வேண்டிய அவசியம் இல்லை என்று உச்சநீதிமன்றம் அவருக்கான சட்ட அந்த வாய்ப்பை அந்த உரிமையை வழங்கியிருக்கிறது. ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டும் நேரில் வாங்க என்று உதயநிதி ஸ்டாலினை அழைக்கிற பட்சத்தில் போக வேண்டிய அவசியம் இல்லை ஒன்று. ரெண்டாவது, அவருடைய சார்பில் அவருடைய ஆத்தரைஸ்டு வழக்கறிஞர் போயிட்டு அவருக்கான அந்த கோர்ட்டுக்கு முன்னாடி என்னென்ன ரெப்ரசன்ட் பண்ணுமோ அவருடைய தரப்பை மொத்தமாக வாதாடுவதற்கான சட்ட உரிமை இருக்கிறது. And would be granted exemption from personal appearance. அவருக்கு நேரில் ஆஜராகுவதிலிருந்து விலக்கு அளிக்கிறது இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம். எந்த மாநில கோர்ட்டுகளோ ஹைகோர்ட்டு கட்டாயப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கு நாங்கள் விலக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் 4 வாரத்துக்குள்ளே ரிப்ளை கொடுக்கணும் அப்படின்னுட்டு எல்லா தரப்பிற்கும் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த பாயிண்ட்டை தான் நம்ம பார்க்கணும்.
இந்தியா முழுக்க சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் பேசியது என்பது ஆர்டிகல் 32க்கு எதிரானதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அன்றைக்கு பதிவு செய்யப்பட்ட கேஸு. அந்த ஆர்டிகல் 32 அதுக்கு எதிராக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இனக்குழு அல்லது மக்கள் நம்பிக்கைப்படி இருக்கிறவர்களுக்கு எதிரானதாக அது இருக்கிறது, அவர்களை ஒழிக்கணும் நாட்டை விட்டே அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் அப்படியான பர்செப்ஷனில் அவர் பேசியிருக்கிறாருங்கிறது தான் வருது. அந்த இதே இந்த ஆண்டினுடைய ஏப்ரலில் உச்சநீதிமன்றம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கேஸையும் ஒன்று சேர்க்கும் போது அது வந்து சட்டத்தில் இடம் இருக்கா, ஐபிசி சிஆர்பிசியில் செக்ஷன் 406க்குள்ள எல்லாத்தையும் கிளப் பண்ண முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை கூட பார்ப்பதற்கான வழிகளை உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, amendment of the prayer clause the application allowed in May. இன்னைக்கு தான் அதில் வந்து கிளப் பண்ணக்கூடிய பெட்டிஷனில் உச்சநீதிமன்றம் பேசியிருக்கிறது. மொத்தம் 3 எஃப்ஐஆர், அதே போல் 5 கம்ப்ளைண்ட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. Power of Supreme Court to transfer cases and appeals, அதாவது இதை எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடியதை ஒன்றாக்கி அனுப்பக்கூடிய பவர் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி கடந்த காலத்தில் ஏதாச்சும் முன்னுதாரணங்கள் இருக்கா அப்படின்னா பல இடங்கள்ல அப்படி நடந்திருக்கு. நம்ம ஒரு உதாரணம் பெக்யூலராக நமக்கு தெரிஞ்ச கேஸ் அப்படின்னு பார்த்தா சுப்ரீம் கோர்ட் வேண்டாம், ஹை கோர்ட்டே இந்த பவரை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கு. உதாரணத்துக்கு இன்னைக்கு பாஜகவினுடைய உறுப்பினராகவும் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய குஷ்பு சுந்தர் அவர்கள், அவங்க கடந்த காலத்தில் கற்பு குறித்து ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னுட்டு அது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளாச்சு. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 40-50 எஃப்ஐஆர்கள் அவர் மீது வழக்காக பதிவு செய்யப்பட்டு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இப்போ என்னன்னா ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் திடீர்னு பார்த்தா ஆண்டிப்பட்டிக்கு போக சொல்லுவாங்க, அடுத்த நாள் தேனி, அதுக்கு அடுத்த நாள் ராமநாதபுரம் போங்கம்பாங்க, அதுக்கு அடுத்த நாள் விழுப்புரம் வாங்கம்பாங்க, அடுத்து வேலூர் போங்க, விருதுநகர் போங்க, இப்படியே கோர்ட்டுக்குள்ளே சுத்த முடியாது. ஸோ அன்னைக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் வரைக்கும் வந்தாங்க. எங்களுக்கான சட்ட வாய்ப்பு எல்லா வழக்குகளையும் அந்த 49 வழக்கையும் ஒன்றா சேர்த்து ஒரே நீதிமன்றத்தில் நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டு அதை கேட்டுட்டு வரும் பொழுது தான் அதனுடைய விஷயங்கள் கேரி ஃபார்வர்ட் செய்யப்பட்டு அதுக்கான வாய்ப்பை யார் கொடுத்துருக்கிறா அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம் அன்றைக்கு குஷ்பு சுந்தர் அவர்களுக்கு கொடுத்தது. இப்போ இப்படியாக ஒரே விஷயத்துக்கு பல எஃப்ஐஆர்ஸ் போடப்படும் பொழுது கிளப் பண்ணி அதை விசாரிக்கலாம். இப்போ சமீபத்தில் சவுக்கு சங்கர் வழக்கிலையும் கூட அந்த 16-17 எஃப்ஐஆர்ஸ் அப்படிங்கிறது எல்லாமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக போட்டு ஒவ்வொரு ஊருக்காக கூப்பிட்டு வராங்க. இது கூடாது என்று உச்சநீதிமன்றம், குறிப்பாக இன்னைக்கு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் DY Chandrachud அவர்கள் தலைமையிலான அமர்வு, இது எல்லாத்துலேயும் தனித்தனியாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நாங்கள் ஸ்டே கொடுக்குறோம் அப்படின்னு நேற்றைக்கு ஒரே நாளில் உதயநிதி அவர்களுடைய கேஸ் வரக்கூடிய அதே நாளில் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவோட பெஞ்ச் அதை தடை, அதுக்கு இப்போதைக்கு தடை கொடுத்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, நீங்கள் இதை 17 கேஸாக யூஸ் பண்ணுறீங்க, ஒரு பேட்டியில் பேசினதுக்கு 17 கேஸ் தனித்தனியாக போட்டு ஒவ்வொரு கேஸும் தனித்தனியாக நடக்குது, இது ஏற்கத்தக்கதல்ல, இப்படியான ஆக்ஷனை நாங்கள் இப்போதைக்கு தடை செய்கிறோம் என்று இடைக்கால தடையையே உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது. அப்ப அந்த மாதிரி அலைக்கழிப்பதற்கான அந்த ஸ்பேஸ் இருக்கக்கூடாது என்பது அவருக்கான உரிமை. உதயநிதி ஸ்டாலின் பேசுனது சரியா தவறா, இந்த வாத பிரதிவாதத்துக்குள்ள உயர்நீதிமன்றமும் போக முடியாது, உச்சநீதிமன்றமும் போட முடியாது. ஆப்வியஸ்லி இது ஒரு ட்ரையல் கோர்ட் ரேஞ்சுக்கு தான் வரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஏற்கனவே மேக்சிமம் பெங்களூர் தான் இவங்களுக்கு பாசிபிளாக இருப்பதற்கான ஒரு வழி அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அந்த இடம் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. கடந்த முறை விசாரணைக்கு வரும்பொழுது ஒரு சாமியார் ஒருத்தர் அயோத்தியாவை சேர்ந்தவர் 10 கோடி ரூபாய் நாங்கள் இப்படி பேசின ஒருத்தருடைய உதயநிதி நீங்கள் தலையை வெட்டி கொண்டு வந்தீங்கன்னா நான் 10 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு அறிவிக்கிறாரு. இப்போ இந்த மாதிரியான திரட்டெல்லாம் எனக்கு வருது இல்லை அப்படின்னுட்டு உதயநிதியினுடைய வழக்கறிஞர் சொல்லும் பொழுது that there can be people of this nature but you do not take that as a threat அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுகிறது. இது ஒன்றும் பெரிய எச்சரிக்கையாக அல்லது உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படின்னா நீங்கள் எடுக்க வேண்டாம், அந்த மாதிரியான ஆட்கள் இருக்க தான் செய்வாங்கன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் குறிப்பிடுறாங்க. அது சரியானதா அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ரிவர்ஸ்ல யோசிச்சோன்னா இதே மாதிரியான விஷயத்த கலைஞருடைய தலையை சீவினால் பணம் கொடுக்குறேன்னு ஒருத்தர் சொன்னபோது கலைஞர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கு இல்லையா? I think இது ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சாருங்கிற அதுக்கான கமெண்ட்டாக தான் நம்ம அதை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை அப்படி ஒரு த்ரெட் அப்படிங்கிற பர்செப்ஷன் இன்னைக்கு கலைஞர் அதை எடுத்துட்டு போனாரா, இதை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணார் அப்படிங்கிற ஒரு இன்டர்னல் நுவான்ஸும் அதுக்குள்ளே இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரளா, பெங்களூர், பாட்னா இது போன்ற விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் சஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள் சொல்லும்போது பெங்களூர் உங்களுக்கு ப்ராப்ளி இன்னும் ப்ராம்ப்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டது. ஸோ இப்போ இதனுடைய பேக்ரவுண்டில் நம்ம பார்க்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பதவிக்கு இந்த வழக்கினால், ஏன்னா இப்போ பல மாநிலங்களில் இருக்கிறத ஒன்று சேர்த்து பெங்களூருக்கே போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு அதுதான் நடந்தது. ஏன்னா அவங்க ஆட்சியில் இது சீஃப் மினிஸ்டர் ஆகிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பதவி விட்டு இறங்குனது போடப்பட்ட வழக்கு, திரும்ப சிஎம் ஆகிறாங்க. அதை வந்து வித் ஸ்டேட்டை மாற்றணும் அப்படின்னு அன்றைக்கு திமுக சார்பில் அதை வந்து பெட்டிஷன் போடப்பட்டது. If I'm not wrong, subject to correction. அன்றைக்கு இருந்த பேராசிரியர் கா. அன்பழகன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அன்றைய பொதுச் செயலாளர், அவர் தான் அதை போட்டு மூவ் பண்ணார் அப்படின்னு ஞாபகம். அதற்கு பிறகுதான் ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு எங்கே போகுதுன்னா பெங்களூருக்கு போகுது. குன்ஹா தீர்ப்பளிக்கிறார், பரப்பன அக்ரஹார சிறைக்கு போகிறாங்க, குமாரசாமி ரிலீஸ் பண்ணுறார், இது தனியாக போகுது. அப்போ ஒரு முதலமைச்சர் அவரின் மீது வழக்கு இருக்கிறது அப்படின்னா அது வேற ஸ்டேட்ல போடணும். இப்போ இன்னொரு உதாரணம் நம்ம சொல்லலாமா? பில்கிஸ் பானுவினுடைய வழக்கு மகாராஷ்டிராவில் நடந்தது. உங்களுக்கு அதனுடைய குற்றவாளிகளுக்கு இது ட்ரையல் முடிஞ்சு தண்டனை கொடுக்கப்பட்டது மகாராஷ்டிராவில் நடந்துச்சு. ஏன்னா குஜராத்தின படுகொலை மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது, மோடி தான் முதலமைச்சராக இருந்தார், அவரே முதலமைச்சராக தொடர்கிறார். பெஸ்ட் பேக்கரி கேஸு, மற்ற கேஸ்லலாம் அவங்க கட்சியினுடைய பெண் எம்எல்ஏக்கள் உட்பட பலரும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. நேரடியாக பாஜகவே இதில் இன்வால்வ் ஆச்சு. மோடியினுடைய கண்ணசைவில் தான் போலீஸ் அன்னைக்கு அதை தடுக்கலை, இப்படிலாம் பல குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஸோ இப்படியானதெல்லாம் இருக்கும்பொழுது அது குஜராத்தில் நடைபெறக்கூடாதுன்னு கேட்டாங்க, வேற இடத்துக்கு மாற்றினாங்க. இன்னைக்கு மணிப்பூரினுடைய ஹைகோர்ட்லேயே கூட மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை, இந்த பெண்களை நிர்வாணப்படுத்தி அழைத்து செல்லப்பட்டது, இந்த குவரிஸ் எல்லாம் ரைஸ் ஆனப்பவும் கூட அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, வேற ஸ்டேட்டுக்கு நகர்த்துனாங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியான வாய்ப்புகள் இருக்கும் பொழுது உதயநிதி ஸ்டாலினுக்கு கர்நாடகாவுக்கு நகர்த்தலாங்கிறது சட்ட ரீதியான ஒரு வாய்ப்பு ஒன்று. ரெண்டு, அப்படி போகிற பட்சத்தில் இந்த வழக்கு என்பது அதிகபட்சம் நீங்கள் வெறுப்பு பேச்சு அப்படிங்கிற லெவலுக்கு தான் கொண்டு வர முடியும். ஹேட் ஸ்பீச் அப்படிங்கிற ஒரு செக்ஷனுக்குள்ளே தான் கொண்டு வர முடியும். அஃப்கோர்ஸ் அதை இவங்க என்ன எடுத்து வைக்க போகிறாங்க, எதிர் தரப்பில் என்ன டிஃபென்ஸ் வரப்போகுது, இதெல்லாம் தனி. அங்கே கர்நாடகா ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு பார்ட்டியாக இருக்க போதா, அவங்களுடைய அஃபிடவிட்ஸ் எப்படி இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருக்கும் பொழுது அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க. ஏன்னா ப்ராசிக்யூஷனுங்கிற இடம் வரும்போது அது அந்த சைட் போக போதா, இல்லை அந்த வழக்கை வெவ்வேறு மாநிலங்களில் போட்டவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு வழக்கறிஞரை போட போகிறாங்களாங்கிற அடுத்த கட்டமான கேள்வி இருக்கிறது. ஸோ இப்போ இந்த பக்கம்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே உதயநிதி ஸ்டாலினுடைய அமைச்சர் பதவிக்கு எந்த ஆபத்தும், அமைச்சரோ எம்எல்ஏ பதவிக்கோ எந்த விதமான ஆபத்தும் இன்னைய டேட்டுக்கு கிடையாது. இந்த வழக்கு அந்த விசாரணை முடிந்து எத்தனை வருடங்கள் வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஒரு தீர்ப்பு வந்தாலும் கூட more than 2 years of conviction, ஏன்னா நீங்கள் வெறுப்பு பேச்சு அப்படிங்கிற ஸ்பேஸ்க்குள்ளே வரும்போது அதிகபட்ச 2 ஆண்டுகள் தண்டனை அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது டிஸ்குவாலிஃபிகேஷன், அதுக்கெல்லாம் இப்போ ஸ்பேஸே இல்லை. இதுக்கு நடுவில் ஒரு கேஸ் போட்டாங்க இங்கே நம்முடைய சென்னை ஹைகோர்ட்டில் 2 விதமான இதெல்லாம் நடந்துச்சு. அதில் ஒரு கேஸ் கவனிக்கணும், உதயநிதி ஸ்டாலின், அதே போல் ஆ ராசா, அதே போல் சேகர் பாபு, இவங்க 3 பேரும் எம்எல்ஏக்களாக, எம்பிக்களாக, அமைச்சர்களாக இருப்பது செல்லாது அப்படின்னுட்டு தகுதி முறை வினவும் பேராணை கோவாரண்டோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் போய் பெட்டிஷனாக போடுறார். இவங்க வந்து வெறுப்பு பேச்சு பேசிட்டாங்க, சமூகத்தை துண்டாடக்கூடியதை பேசிட்டாங்க, எனவே அமைச்சராக தொடரக்கூடாதுன்னு அவங்க பதவியை பறிக்கணும், எம்எல்ஏவா எம்பியா தொடரக்கூடாதுன்னு ஒரு கேஸ் போடப்பட்டது. அது வந்து விசாரணை நடந்து பலவிதமான வாத பிரதிவாதங்கள் போச்சு. ஜஸ்டிஸ் அனிதா சுமந்த் அவர்கள் பெஞ்சில் விசாரணைக்கும் வந்து அவர்கள் தீர்ப்பையும் கொடுத்தார்கள். இந்த தீர்ப்பில் ஜஸ்டிஸ் அனிதா சுமந்த் சொன்னது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவர்கள் பேசியதை இந்த நீதிமன்றம் அவங்களுடைய பெஞ்ச் வந்து அது வந்து சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தக்கூடிய அல்லது வெறுப்பை வளர்க்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட செக்ஷனை எலிமினேட் பண்ணணும்னு சொல்லக்கூடியதாகத்தான் இந்த நீதிமன்றம் உணர்கிறது. இது வெறுப்பு பேச்சா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படித்தான் நாம் பொருள் கொள்ள வேண்டி இருக்கிறது ஒன்று. அதே நேரம் கோவாரண்டோ பெட்டிஷன்ல இது வெறுப்பு பேச்சு என்று தீர்ப்பளிப்பதற்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. கோவாரண்டோ பெட்டிஷன்ல ட்ரையல் கோர்ட்டு தான் அதை பண்ணணுமே தவிர நானா எடுத்து அதை செய்ய முடியாது. ரெண்டு. மூணாவது, ஒருவரின் மீது வழக்கு இருக்கிறது என்கிற காரணத்திற்காக அந்த வழக்கில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்படாத வரை அவருடைய எம்எல்ஏ பதவியோ எம்பி பதவியோ அந்த குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு சில வழக்குகள் எல்லாம் 2 வருஷம் தண்டனை, 1 வருஷம் தான் தண்டனை கொடுத்தா கூட அவர் எம்பி எம்எல்ஏவா தொடரலாம். ஒரு வருஷம் எம்எல்ஏவாவே எம்பி அமைச்சராக கூட நீங்கள் ஜெயிலில் இருக்கலாம். கெஜ்ரிவால்லாம் சிஎம்மாவே இருக்கிறத பார்க்குறோம் இல்லையா? ஸோ அப்படியான ஸ்பேஸ் எல்லாம் இருக்குது. அப்போ அவருக்கு அந்த குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு தண்டனை காலம் அது பதவி பறிப்பதற்கு உரிய வகையில் பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டில் இருந்ததுன்னா தான் பதவி பறிக்க முடியுமே தவிர Udhayanidhi Stalin எம்எல்ஏவாகவோ அமைச்சராக தொடர்வதையோ, அல்லது சேகர் பாபு எம்எல்ஏவாக அமைச்சராக தொடர்வதையோ, அல்லது திரு ஆ ராசா எம்பியாக தொடர்வதையோ இந்த நீதிமன்றம் எந்த வகையிலும் தடுக்க முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஜஸ்டிஸ் அனிதா சுமந்த் அவர்கள் ரொம்ப டீட்டெயில்டான ஒரு தீர்ப்பு எழுதினாங்க. பட் அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய கிரக்ஸு நுவான்சஸை டச் பண்ணோம் அப்படின்னா இதை வந்து நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடாது. இது சமூகத்தில் பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக, பிளவை ஏற்படுத்தக்கூடியதாக, இந்த அமைதியின்மையை பப்ளிக் ஆர்டருக்கு பெரிய பிரச்சனை வரக்கூடிய அளவு கூட இன்டர்பிரேட் பண்ணலாம் என்பது அவருடைய கருத்தாக அப்சர்வேஷனாக இருக்கிறது. ஸோ இதை கர்நாடகா ஹைகோர்ட் எப்படி பார்க்க போகுது, அங்கே யார் வழக்கறிஞர்கள் ஆஜராக போகிறாங்க, அங்கே ஸ்டேட் தரப்பில் அதை எப்படி மூவ் பண்ண போகிறாங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த கட்டங்களில் பல ஆண்டுகளாகலாம். ஜெயலலிதா அவர்களுடைய வழக்கு அங்கே போய் எத்தனை ஆண்டுகள் ஆச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போதைக்கு பார்க்கும் பொழுது உதயநிதி அவர்களுக்கோ திமுகவுக்கோ இந்த வழக்கு என்பது இமீடியட்டாக எந்த த்ரெட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த எப்படி பார்த்தாலும் அவருடைய ஆட்சி காலம் மீதம் இருக்கக்கூடிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-22 மாதங்கள் வரை இருக்கும். அது சேஃபாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை தாண்டி ஃபர்தராக அது எப்படி போகுது, என்ன டிஸ்கோர்ஸ்ங்கிறதெல்லாம் லீகல் டிஸ்கோர்ஸாக நம்ம பார்த்துக்கணும். ஒரு ட்ரையல் கோர்ட் அதை எடுத்து சொன்னாலும் கூட அடுத்து ஹைகோர்ட் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் இருக்குது, இது கடைசி வரைக்கும் மேலே மேலே போயிட்டே தான் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. நீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் மிக கவனிக்கத்தக்கது. அதாவது நீங்கள் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் நாங்கள் வழக்கை அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. ஸோ அதனுடைய ஃபர்தர் டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது? இப்போ என்னென்னா இவங்க அப்படி சொல்லிட்டாங்க இல்லையா, இதை ஆர்டராக வாங்கிட்டு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இந்த வழக்குகளை கொண்டு போய் வரும்போது அவங்கள உதயநிதியினுடைய அட்வொகேட்ஸ் போய் அதை ப்ரொடியூஸ் பண்ணி கிளப் பண்ணியாச்சு அப்படின்னுட்டு இந்த மாநிலத்துக்கான டிரான்ஸ்ஃபரை அங்கங்கே ஆர்டர் வாங்கணும். வாங்கினா எல்லாம் கிளப் ஆகி ஒரே எஃப்ஐஆராக இவங்க கேட்கக்கூடிய மாநிலம் பெரும்பாலும் கர்நாடகாவாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் அது ஃபர்தராக மூவ் ஆன் ஆகும் அப்படிங்கிறது தான் லீகலாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ நம்ம பேசுவோம் அப்டேட்ஸோட அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.